கவிஞர் சுகுணா திவாகர் அவர்கள் எழுதியிருக்கிற அங்கிருந்துதான் வந்திருக்கிறோம் என்ற கருப்பு பிரதிகள் வெளியிடுகிற இந்த நூலை வெளியீட்டு விழாவுக்காக வருகை தந்திருக்கிற நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, இந்த தொகுப்பு முழுக்க முழுக்க பெரியாரை பற்றிய கவிதைகளாலான தொகுப்பு. இது வந்து ஒரு கேள்வியிலிருந்து தொடங்குச்சு இந்த தொகுப்புக்கான தோற்றுவாய் அப்படிங்கிறது. தமிழ் நவீன கவிதைகளில் ஏன் பெரியார் இல்லை அப்படிங்கிற ஒரு கேள்வி. அந்த கேள்வி வந்து ஒரு கவிஞர் கேட்குறாரு. அந்த கேள்விக்கு ஆன ஒரு பதிலாக சுகுணா திவாகர் இதை எழுத துவங்குகிறார். உண்மையிலேயே நான் அதை வந்து ஒரு மொமெண்டம் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஒரு முக்கியமான ஒரு வரலாற்று தருணம் அது ஆக்சுவலாக, அப்படிதான் நான் சொல்லுவேன். தமிழில் பெரியார் பத்தின கவிதைகள் ஏன் இல்லை அப்படிங்கிற கேள்விக்கு நிறையா பதில்கள் இருந்தாலும் மிக நேரடியான பதில், தமிழ் நவீன கவிதைகள் உருவான காலத்தில் இருந்து கொண்டிருந்த அரசியல், தமிழ் நவீன கவிதையை கையில் வைத்து கொண்டிருந்தவர்களுடைய அரசியல், தமிழ் நவீன கவிதையை கையில் வைத்து கொண்டிருந்தவர்களுடைய பண்பாட்டு பின்புலம், அவர்களுடைய வாழ்வியல் சூழல், இது எதுவுமே பெரியாருக்கு நெருக்கமானதில்லை. அதனால் அவர்களுக்கும் பெரியார் நெருக்கமானவராக இருந்திருக்கவில்லை. அதனால் தமிழ் இலக்கிய சூழல்ல அப்போது பெரியார் இல்லாமல் போனதுக்கான வாய்ப்பு உருவானது. நண்பர்களே, எனக்கு என்ன தோணுது அப்படின்னா வந்து, நான் யோசிக்கிறப்போ தமிழ் நவீனமான கதையை யோசிக்கிறேன். தமிழ் வந்து ஒரு 4000 வருடம் பாரம்பரியம் இருக்கிற ஒரு நீண்ட நெடிய மொழி. இந்த மொழியினுடைய தன்மை யோசிக்கிறப்ப இது எப்போது நவீனமானது அப்படிங்கிறப்ப நம்ம வந்து ஒரு 17, 18ஆம் நூற்றாண்டுகளில் நம்மளுடைய இலக்கியங்களெல்லாம் வந்து அச்சிலேறின காலத்தில் தமிழ் நவீனமானது அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்படி சொல்கிறப்போ தமிழ் நவீனமானது சரி, தமிழர்கள் எப்போது நவீனமானார்கள் அப்படின்னு ஒரு கேள்வி ஒன்று இருக்குது. தமிழ் மொழி நவீனமாயிடுச்சு 17, 18ஆம் நூற்றாண்டுகள்லேயே. ஆனால் தமிழ் சமூகம் எப்போது நவீனமானது, தமிழர்கள் எப்போது நவீனமானார்கள் அப்படின்னு கேட்குற கேள்வி கேட்குறப்போ நமக்கு ரொம்ப உறுதியாக சொல்ல முடியும் அப்படின்னா வந்து பெரியாரோட வருகைக்கு பிறகுதான் அது நிகழுது. தமிழ் நவீனமானதில் அல்லது தமிழர்களை நவீனமாக்கியதில் பெரியாருக்கு ஒரு மிக முக்கியமான பங்களிப்பு இருக்கிறது. சொல்லப்போனால் தமிழினுடைய முதல் நவீன மனிதன் பெரியார் தான். நம்ம அயோத்திதாச பண்டிதரை சொல்லலாம். இவர் பெரியாருக்கு முன்னோடிகள் இருக்கிறார்கள் என்றாலுமே கூட, பெரியாருக்கு முன்னோடிகள் நிறைய பேர் இருந்தாலுமே கூட, தமிழ் நவீன சமூகத்தை மிக நேரடியாக பாதித்த, தமிழ் சமூகத்தை மிக நேரடியாக பாதித்து அதனுடைய அடுத்த கட்டத்துக்கு எடுத்துக்கொண்டு போன ஒரு மிக முக்கியமான ஒரு தலைவர் என்ற முறையில் தமிழ் சமூகத்தில் நவீனமான முதல் மனிதன் பெரியார் தான். ஆனால் அந்த பெரியாருக்கு நவீன கவிதையில் இடம் இல்லை. இது ஒரு பெரிய வரலாற்று முரண் அது ஆக்சுவலாக. அப்போ ஒரு சமூகத்தையே நவீனத்திற்கு எடுத்துட்டு போன ஒருத்தருடைய பெயர் நவீன கவிதைகள்ல எங்குமே இல்லை அப்படிங்கிற ஒரு தருணம் இருக்குல்ல, அது வந்து உண்மையிலேயே வந்து ஒரு இதுதான்.
இது இது வேற எங்கேயாவது இருந்து இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி இருந்திருக்கா அப்படின்னு பார்த்தா எங்கேயுமே இல்லை. இப்போ ஒரு ஐரோப்பாவிலேயோ, ஐரோப்பாவில் இருக்க மற்ற மொழிகள் ஆங்கிலத்திலேயோ ஜெர்மன்லேயோ பிரான்ஸ்லேயோ மற்ற மொழிகளில் இது மாதிரி அந்த லாங்குவேஜை வந்து ஒரு ஒரு மாடர்ன் சென்ஸுக்குள்ளே எடுத்துகிட்டு போனவங்களை பற்றி எங்கேயாவது குறிப்பிடாம விட்டுருக்குறாங்களா, எங்கேயாவது அதை பேசாம இருக்காங்கன்னா அப்படி கிடையவே கிடையாது. அங்கே அதற்கான வாய்ப்பு இருக்கு. ஆனால் இங்கு மட்டும்தான் வந்து அப்படி ஒன்று நிகழவே இல்லை. அது இந்த நிலத்தில் நிகழ்ந்த ஒரு ஒரு இந்தியா மாதிரியான ஒரு ஒரு பண்பாட்டு பின்புலம் இருக்கக்கூடிய ஒரு சாதிய வர்க்க பின்னணிகள் இருக்கக்கூடிய ஒரு சமூகத்தில் மட்டுமே நிகழ சாத்தியமான ஒரு ஒரு விஷயம். மற்ற பண்பாடுகளில் ஒரு ஒரு தலைவனை அல்லது ஒரு மனிதனை வியந்தோதி எழுதுவதற்கு எதிரான மனோபாவங்கள் அங்கே கிடையவே கிடையாது. இங்கே வந்து ரொம்ப எளிதாக அது வந்து ஒரு பிரச்சார இலக்கியம் அப்படின்னோ அல்லது வந்து இது வந்து ஒரு பிரச்சார இலக்கியம் கூட இல்லை, பிரச்சாரம் அப்படின்னு சொல்லியே ஒதுக்கி வைக்கிற மனோபாவங்கள் எல்லாம் இருக்கு. ஆனால் மேலை சமூகங்கள் அப்படியான இது ஒன்று கிடையாது அப்படின்னு யோசிக்கிறப்போ நம்மகிட்ட தான் என்னமோ ஒரு பிரச்சனை இருக்கு, நம்ம ஏன் அதை செய்யாம விட்டோம் அப்படிங்கிற ஒரு கேள்வி ஒன்று இந்த இடத்துல தோணுது. ஸோ அதைத்தான் நான் மொமெண்டம் அப்படின்னு சொல்றேன். உண்மையிலேயே பெரியாருக்கு மட்டும் இல்லை, இது மாதிரியான நூல்கள் வந்து இங்கே இந்த தமிழ் சூழல்ல அம்பேத்கருக்கு எழுதப்பட வேண்டும், அண்ணாதுரைக்கு எழுதப்பட வேண்டும், எல்லா முக்கியமான இடதுசாரி தலைவர்களுக்கும் அல்லது இடது சிந்தனை இருக்கக்கூடிய, நான் சொல்றது வந்து கம்யூனிஸ்ட் லெஃப்ட், அந்த லெஃப்ட் அப்படிங்கிற சென்ஸில் சொல்ல, ஒரு வலதுசாரி பண்புக்கு நேர் எதிராக சனநாயக பண்புகளோடு இருந்து கொண்டிருக்கக்கூடிய சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் மாதிரியான அடிப்படையான ஜனநாயக கருத்துக்களை முன்வைக்கக்கூடிய சிந்தனைகளுக்கு ஆதரவாக இருந்து கொண்டிருக்கக்கூடிய தலைவர்களை நாம் வந்து இது மாதிரி கவிதைக்குள்ள கொண்டு போக வேண்டிய, இன்னும் சொல்ல போனால் நவீன கவிதைகளுக்குள் கொண்டு போக வேண்டிய தேவை இருக்கு. தமிழ் கவிதைகள்ல பெரியார் இருக்காரானா இருக்கிறார். பெரியார் பிள்ளை தமிழ் எல்லாம் எழுதியிருக்கிறாங்க. நம்ம வெயில் கூட சொன்னார் இல்லையா, குழந்தைகளை வந்து ஒரு தலைவனை வந்து பாட்டுடை தலைவனாக குழந்தையாக பாவித்து எழுதுகிறது அப்படிங்கிறது வந்து ஒரு பிள்ளை தமிழ் இலக்கியம்பாங்க நம்மளோட மரபுல. அது மாதிரி திராவிட இயக்கத்தினோட ஆரம்பகால கவிஞர்கள், திராவிட இயக்க கவிஞர்கள் எல்லாம் வந்து பெரியாருக்கு பிள்ளை தமிழ் இலக்கியங்கள் எல்லாம் எழுதியிருக்காங்க. அது மாதிரியான நூல்கள் எல்லாம் பெரியார் இருக்காரு. ஆனா ஒரு மாடர்ன் பொயட்ரிக்குள்ள, ஒரு மாடர்ன் சென்ஸுக்குள்ள, அதாவது நான் சொல்றது வந்து மாடர்ன் பொயட்ரிக்கல் சென்ஸுக்குள்ள, ஒரு மாடர்ன் பொயட்டிக்கல் சென்ஸுக்குள்ள பெரியார் வராரா அப்படின்னா இதுதான் முதல் முறை இந்த நூல் தான். அதுவும் ரொம்ப ரொம்ப தீவிரமான ஒரு ஒரு மொழியில எங்கேயுமே நவீன கவிதைக்கான எல்லா இதுவும் பொதுவாக வெயிலே சொன்ன மாதிரி வந்து ஒரு நவீன கவிதை அப்படின்னா வந்து அதுக்கு வந்து ஒரு உடனே என்ன சொல்லுவாங்க அப்படின்னா வந்து எல்லாம் ஓகே, பட் அழகியலா எப்படி இருக்குது தொகுப்பு, அழகியலா தேருமா அப்படிங்கிற ஒரு கேள்வி அப்படிங்கிற இது ஒன்று இருக்குல்ல. அப்படியெல்லாம் எந்தவித கேள்வியுமே கேட்க முடியாத அளவுக்கு ஒரு மிக நுட்பமான தளங்கள்ல வந்து இந்த தொகுப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறேன். ஒரு ரெண்டு கவிதையை நான் அதுக்கு நான் உதாரணமாக இந்த இடத்துல சொல்ல முடியும். ஒன்று, இந்த தொகுப்பினுடைய முதல் கவிதை அங்கிருந்து தான் வந்திருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு கவிதை. அந்த கவிதை ஒரு அதனுடைய அவுட்டர் டெக்ஸ்ட்ல அதனுடைய வெளிப்பிரதியா அது எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து யாரோ ஒருத்தருக்கு யாரோ ஒருத்தர் தான் குடியிருக்கிற முகவரி எங்க இருக்குதுன்னு சொல்ற மாதிரி இருக்கு. ஒருத்தர் கிட்ட வந்து நான் இந்த இடத்துல குடியிருக்கிறேன், நீங்க இங்க வாங்க, அங்க கிடையாது, நீங்க அங்கிருந்து நல்லா அந்த இடத்துல இல்லை, இப்ப அங்கிருந்து தள்ளி இந்த இடத்துல இருந்துட்டு இருக்கிறேன், இங்க வாங்க அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கு. இது வந்து இந்த டெக்ஸ்டினுடைய மேல நம்ம கிட்ட சொல்லப்படுற ஒரு பிரதி. ஆனா இதற்குள்ள நீங்க அந்த கவிதையை வாசிக்கிறப்போ நம்ம என்ன புரிஞ்சுக்க முடியும் அப்படின்னா வந்து ஒரு பார்பர் ஷாப் இருந்த இடம் கிளினிக்கா மாறி இருக்கு. ஒரு பழைய பார்பர் ஷாப் ஒன்று ஒரு கிளினிக்கா மாறி இருக்கு. ஒரு தெருவில் பீஃப் கடை ஈஸியா இருக்கு. ஒரு தெருவில் வந்து பிராமணால் கஃபே இருந்தது, இப்போ அது இல்லை. இந்த ஷிஃப்டிங் எல்லாம் எப்படி நிகழ்ந்திருக்குது, யார் மூலமா நிகழ்ந்திருக்குது அப்படின்னா வந்து அது வந்து ஒரு திராவிட இயக்கத்தின் மூலமாக, ஒரு பெரியார் மாதிரியான ஒரு ஆளுமை மூலமாக, ஒரு மிகப்பெரிய சிந்தனைவாதியின் மூலமாக நிகழ்ந்திருக்கு அப்படிங்கிறத வந்து ஒரு சப்டெக்ஸ்டா இந்த கவிதை பேசுது. இது வெளிப்பார்வையில பாக்குறப்போ ஒரு மனிதர் வந்து ஒருத்தர் வந்து இன்னொருத்தருக்கு அட்ரஸ் சொல்ற மாதிரி இருக்கு. ஆனா இன்னொரு பார்வையில இத்தனை ஆண்டு கால வாழ்வுல, கிட்டத்தட்ட ஒரு முக்கால் நூற்றாண்டு கால தமிழ் சமூக சுதந்திர இந்திய வாழ்வுல தமிழ் சமூகம் நகர்ந்து வருவதற்கு பெரியார் எப்படி காரணமாக இருந்தார் அப்படிங்கிறத வந்து சொல்லாமல் இந்த கவிதை சொல்கிறது. இதுதான் நவீன கவிதையினுடைய முக்கியமான இயங்கு முறைகள்ல ஒண்ணு. ஒரு விஷயத்த ரொம்ப நேரடியா அப்படியே சொல்லாம, ஒரு இது அது ஒரு பிரச்சார துணியிலையோ அது மாதிரி எதுவுமே சொல்லாம ரொம்ப சர்ட்டிலா ரொம்ப உள்ளொடுங்கின முறையில டெக்ஸ்டுக்குள்ள ஒரு விஷயத்த பேசி மேல ஒரு விஷயத்த பேசி இந்த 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 பண்பு இருக்குல்ல, இது நவீன கவிதைகளுடைய பண்புகள்ல ஒண்ணு. அது இந்த முதல் கவிதையிலேயே வந்து அது அவ்வளவு அழகா இங்க இருக்கிறத பாக்குறோம். அப்புறம் அந்த ரவுடி பேபி கவிதையை சொன்னாங்க. உண்மையிலேயே வந்து பெரியார் ஏன் அவரை வந்து நம்ம ரவுடி பேபின்னு சொல்றோம்னா, நான் முன்பே சொன்னதை போல பெரியார் தான் தமிழ் சமூகத்தினுடைய முதல் நவீன மனிதன் என்கிற போது நம்மிடம் இருந்து கொண்டிருக்கக்கூடிய புராதனமான சிந்தனைகள் அனைத்தையும் உடைத்தார். அல்லது நம்மிடம் இருக்கக்கூடிய எல்லா பண்பாட்டு கூறுகளாக இருந்தாலும் சரி, அல்லது வேற ஏதாவது சடங்குகளாக இருந்தாலும் சரி, ஒவ்வொரு விஷயங்களுக்குள்ளும் இருக்கக்கூடிய பழமையை, ஒவ்வொரு விஷயத்துக்குள்ளும் இருக்கக்கூடிய பிற்போக்குத்தனத்தை அப்ப பழசையெல்லாம் எதிர்த்தாரா அப்படின்னா பழசையெல்லாம் எதுக்கு கிடையாது. அவர் எதிர்க்கிறதுங்கிறது வந்து பிற்போக்குத்தனத்தை. எது பிற்போக்குத்தனமாக மாறுகிறதோ, எது அடிமைத்தனமாக மாறுகிறதோ அதை எதிர்த்தார். ஏன்னா நவீனத்துவம் அப்படிங்கிறதே வந்து பிற்போக்குத்தனங்களுக்கு எதிரானது. நவீனத்துவம் அப்படிங்கிறதே அடிமைத்தனத்துக்கு எதிரானது. அடிமைத்தனத்துக்கு எதிராகவும் பிற்போக்குத்தனத்துக்கு எதிராகவும் பேசக்கூடிய விஷயங்கள் நவீனம் என்கிற போது, பெரியார் ஒரு நவீனத்துவராக இருக்கிற போது அவர் அந்த விஷயங்களை எல்லாம் உடைச்சார். ஒரு இன்னொரு கவிதையில வந்து எதையெல்லாம் உடைச்சார் அப்படின்னு, அவர் தென்னை மரத்தை வெட்டினாரு, தென்னை மரத்தை வெட்டினாரு அப்படின்னு சொல்றீங்க, அதுக்கப்புறம் எத்தனை வெட்டினாரு தெரியுமா அப்படின்னு ஒரு கவிதையில கேட்பார். அவர் எதையெல்லாம் வெட்டினாரு? எல்லாத்தையுமே வெட்ட கிடையாது. எதெல்லாம் இந்த சமூகத்துக்கு தீங்கோ, எதெல்லாம் இந்த சமூகத்தை பின்னடைவை அடைய செய்யுமோ, எதெல்லாம் இந்த சமூகத்தினுடைய முன்னேற்றத்துக்கு தடையோ, எதெல்லாம் சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம்ங்கிற ஜனநாயக விழுமியங்களுக்கு எதிராக இருக்கிறதோ அதையெல்லாம் உடைத்தார்.
அதனாலதான் அவர் தந்தை. அப்ப இப்படி ஒரு ரவுடி பேபி நீங்க வந்து தந்தைன்னு சொல்லுவீங்களா அப்படின்னு ஒரு கேள்வியில அவர் வந்து விளையாட்டா கேட்கிறாரு. அது ஒரு அந்த அது உண்மைதான். அது வந்து ஒரு அழகான ஒரு கேள்வி. அந்த கேள்வி இப்படி இந்த தொகுப்பு முழுக்க வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்து பெரியாருடைய வேறு வேறு மனநிலைகள் இருக்கு. ஒரு நியூட் கப்ல பெரியார் சுத்திட்டு இருந்தது, ரஷ்யாவில் ட்ராட்ஸ்கிஸ்டுகளோட பேசி கொண்டிருந்தது, இப்படின்னு பெரியாருடைய லைஃபினுடைய வேற வேற வாழ்வியல் தருணங்கள், அதற்கு பின்பு இயங்கிய பெரியாருடைய மனநிலை, அதற்கு பின்பு இயங்கிய பெரியாருடைய ஒரு தீவிரமான ஜனநாயக மனநிலை, அது ஒன்று இருக்கு. பெரியாரை பத்தி எப்பவுமே சொல்றப்போ நம்ம ஒன்று என்ன சொல்லுவாங்க அப்படின்னா வந்து பெரியார் வந்து ஒரு அவர் வந்து ஒரு கோட்டுக்குள்ள போட முடியாது, அவர் வந்து ஒரு சித்திரத்துக்குள்ள வைக்க முடியாது, அவர் வந்து வரையறுக்க முடியாது, அவர் வந்து எந்த இதுலையும் நிற்க மாட்டாரு, அவர் வந்து அவரே சொல்லியிருக்காரு தேசாபிமானம், மதாபிமானம், இனாபிமானம், குலாபிமானம் அப்படிங்கிற மாதிரியான எந்த அபிமானங்களுமே எனக்கு கிடையாதுன்னு அவரே சொல்லியிருக்காரு. அதனால வந்து அவரை வந்து நீங்க வந்து எதுவும் ஃப்ரேம் பண்ணவே முடியாது, எல்லா ஃப்ரேமுக்கு வெளியவே இருந்துட்டு இருப்போம். இப்படி இது வந்து பொதுவாக சொல்லிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு சிந்தனை. ஆனா உண்மை என்ன அப்படின்னா வந்து பெரியார் டைம் டு டைம் பேசின பேச்சுகளுக்குள்ள சில முரண்பாடுகள் இருக்குதானே, இருக்குதுதான். ஆனா அந்த முரண்பாடுகள்ல நீங்க எங்கேயுமே எதிர்மானுட கருத்துக்களை பார்க்கவே முடியாது. மானுடத்துக்கு எதிரான ஒரு கருத்துக்களை, மானுடத்தினுடைய முன்னேற்ற பாதைக்கு எதிரான கருத்துக்களை, நான் ஏற்கனவே சொன்னது போல இந்த ஜனநாயக பாதைக்கு எதிரான கருத்துக்களை ஒரு சொல் கூட பெரியார் பேசியிருக்க மாட்டார். அதுதான் பெரியாருடைய, நீங்க பெரியார் எங்கேயாவது ஃப்ரேம் பண்ண முடியும்னா அதுதான் அந்த அந்த அவ்வளவு பெரிய ஸ்கிரீன்குள்ள தான் நீங்க ஃப்ரேம் பண்ண முடியும். அந்த ஸ்கிரீன்குள்ள அவர் வந்து கொஞ்சம் சுதந்திரமாவே சில இடங்கள்ல பேசுவாரு. காந்தி அவர் விமர்சிச்சிருக்காரா அப்படின்னா விமர்சிச்சிருக்காரு. அப்புறம் அதே காந்தி இறந்த போது காந்திக்கு வந்து தேசத்துக்கு காந்தி தேசம்னு பேர் வைக்கணும் அப்படிங்கிற அளவுக்கு இடத்துக்கு போயிருக்காரு. இப்படி இரட்டை கொலைக்கு ஆதரவா அவரு காந்தி இது பண்றப்போ எதிராக காந்தி இது பண்றப்ப வந்து காந்திக்கு எதிராக குரல் கொடுக்கிறாரு. உண்ணாவிரதம் இருக்கப்ப அவர் செத்தா சாகட்டும்னு அம்பேத்கருக்கு ஒரு தந்தி அடிக்கிறார். அந்த அளவுக்கு தீவிரமா அவர் வந்து ஒரு நிலைப்பாடு எடுக்கிறாரு. ஆனா அதே மனிதர் காந்தி இறந்த போது வேற ஒரு நேர் எதிரான ஒரு, அப்ப இது முரண்பாடு இல்லையா? கிடையவே கிடையாது. ஒரு விரிவான தளத்துல காந்தியும் இந்தியாவினுடைய ஜனநாயக வழிமுறைகளுக்காக போராடியவர். காந்தி ஒரு சனாதன ஆதரவாளர், காந்தி ஒரு இது அப்படின்னு சொன்னாலுமே கூட ஒரு விரிவான தளத்தில் நாம் பார்க்கிற போது அப்படிங்கிறப்போ பெரியாருக்கு வந்து அந்த இடத்துல தான் அது வந்து இணக்கமானதா இருக்குது. இது போன்ற ஒரு மனிதன் இனிமேல் இருக்க மாட்டான் அப்படிங்கிற ஒரு உயர்வு நவச்சியில ஒரு உயர்வுல தான் அவர் அதை அதுக்கு வந்து இந்த தேசத்துக்கே காந்தி தேசம்னு பேர் வைக்கணும் அப்படிங்கிற இடத்துக்கு அவர் பேசுறாரு. அப்போ இதுல எதுவுமே முரண்பாடெல்லாம் எதுவுமே இல்லை. ஒரு மோசம், ஒரு சிக்கலான கருத்து முரண்பாடுகளோ ஒரு சிக்கலான தர்க்க முரண்பாடுகளோ கிடையாது. இந்த முரண்பாடுகள் எல்லாமே அந்த அந்தந்த கால சூழல்ல எடுக்கப்படக்கூடிய அந்த உஷ்ணமான அரசியல் சூழ்நிலைக்கு தகுந்தாற் போல ஒரு முடிவுகளாக தான் இருந்திருக்கே தவிர, அடிப்படையான தத்துவங்களுக்குள்ள, அடிப்படையான சிந்தனைகளுக்குள்ள பெரியார் கிட்ட என்னைக்குமே முரண்பாடு இருந்தது கிடையாது. அவரோட சிந்தனைகள் என்னைக்குமே ஒரு ப்ரொக்ரெசிவ் தாட்டாக தான் இருந்திருக்குது. அந்த ப்ரொக்ரெசிவ் தாட்டுக்குள்ளிருந்து பேச பார்க்குறப்போ, தமிழ் சமூகத்தை பார்க்குற போது, அதனால தான் அவர் தமிழ் சமூகத்தை வந்து இந்த தமிழ் மொழியை காட்டுமிராண்டி மொழி அப்படின்னாரு. அவருடைய எல்லா செயல்பாடுகளுக்கு பின்னாடியும் இந்த மனோபாவம் இயங்கி இருக்கிறது அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து தெளிவாக பார்க்கலாம். இந்த புக்கில், இந்த அங்கிருந்து தான் வந்திருக்கோம், இந்த புக்கில் பெரியார் பற்றின பெரியாருடைய இந்த வேறு வேறு மனநிலைகளை, பெரியாருடைய வேறு வேறு கருத்தியல்களை, பெரியாருடைய வேறு வேறு சிந்தனைகளை இந்த தொகுப்பு வந்து ரொம்ப அழகாக வெளிப்படுத்தியிருக்குது. நான் முன்பே சொன்னது போல இந்த தமிழ் கவிஞர்கள் பெரியார் பற்றின கவிதைகளை எழுத முன் வரணும். அம்பேத்கர் பற்றின கவிதைகளை, அண்ணாதுரையை பற்றின கவிதைகளை எழுத வேண்டிய ஒரு ஒரு வரலாற்று தேவை ஒன்று, ஒரு மொமெண்டம் ஒன்று நமக்கு இங்கே ஒன்று கிரியேட் ஆயிருக்கு. அந்த மொமெண்டத்தை இந்த புக் கிரியேட் பண்ணி கொடுத்துருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். அந்த அளவுக்கு இது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான புக் அப்படின்னு எனக்கு படுது. அப்புறம் தோழர் சொன்ன மாதிரி அந்த வேலையும் செய்யணும். அடுத்தது பெரியாரை பற்றி தமிழ் நவீன சூழல்ல தமிழ் நவீன படைப்பாளிகள், எழுத்தாளர்கள், கவிஞர்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறத வந்து எழுதி தொகுக்க வேண்டிய ஒரு வேலை ஒன்று செய்ய வேண்டிய ஒரு, அது ஒரு மிக முக்கியமான ஒரு ஒர்க்குன்னு நினைக்கிறேன். தோழருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.